எல்லா உயிரும் தொழ எடுத்து தேசம் உய்ய திருத்தொண்டத்தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கடல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவான் என்று சொல்லுகிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான். எத்தனையோ ஜென்மம் செய்த புண்ணியம்தான் இந்த இடத்துல வந்து அமர முடியும். இந்த இடம் சாதாரணமான இடமா? இதே 1500 ஆண்டுகளுக்கு முன்பதாக கிபி 7ஆம் நூற்றாண்டு, சரியாக 731வது வருஷம், இதே மாலை நேரம், இதே இடத்திலே தானே ஒரு அற்புதம் நடந்தது. ஆயிரக்கணக்கான அடியார்கள், இதே அடியார்கள் கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டு இருந்தார்கள். இதே இடத்தில்தான் சுந்தரர் பெருமான் கையை கட்டி அன்று காலையில்தான் திருமணம் தடுத்து நிறுத்தப்பட்டு புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியாருடைய மகளை திருமணம் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு 1000 கனவோடு வந்து நின்றவனை, நீ எனக்கு அடிமை, வந்து எனக்கு ஆள் செய் என்று சொல்லி இதே இடத்தில் சுந்தரர் பெருமான் கைகட்டி நிற்க, உலகெல்லாம் படைத்து ஒருவனாய் நின்ற எல்லாம் வல்ல அருள்துறை அண்ணல் இதே இடத்திலே கிழ வேதியர் போல கையிலே நடுக்கத்தோடு நின்று கொண்டு ஓலைச்சுவடியை காட்டி சுந்தரன் எனக்கு அடிமை என்று காட்டிய இடம் இதே இடம் 1500 ஆண்டுகளுக்கு முன்பதாக. நாம் எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணிருக்கிறோம். அமெரிக்காவில பிறந்த, ஆப்பிரிக்காவில பிறந்த, ஆஸ்திரேலியாவில பிறக்கிறேங்கிறத புண்ணியம் கிடையாது. திருவெண்ணைநல்லூர்ல வழக்காடிய மண்டபத்துல என் வாழ்க்கையில நான் போய் உட்கார்ந்தேன்னு சொல்ற பாருங்க, அதுதான் சைவ புண்ணியம். இந்த புண்ணியத்தை நமக்கு யார் வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய உலக சிவனடியார் திருக்கூட்ட அடியார்கள் இந்த புண்ணியத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார். அதென்ன உலக சிவனடியார்? அப்பா, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, நீ உலகத்துல எந்த மூலையில பிறந்திருந்தாலும் சிவனை வழிபட்டாலும் நீதான் என்னுடைய தொண்டன் என்று சொல்லி அவர்களையும் சேர்த்து அணைக்கிற உலகத்திலேயே ஒரு சிவனடியார் திருக்கூட்டம் என்று சொன்னால் அது நம்முடைய உலக சிவனடியார் திருக்கூட்டம் தான். இது மிகப்பெரிய எழுச்சி அடைய போகிறது, கவலையே பட வேண்டாம். இதனுடைய சிறப்பு எத்தனையோ எதிர்ப்புக்கு இடையில இந்த திருக்கூட்டம் வளர்ச்சி அடையுமா? இந்த திருக்கூட்டம் மற்ற திருக்கூட்டம் மாதிரி பாதியிலே ஓடிவிடுவார்கள், இவர்கள் செயல்பட மாட்டார்கள் என்றெல்லாம்.
பேசிய மத்தியில இதை இத்தனை ஆண்டுகளாக புத்துணர்ச்சியோடு காசுக்கு ஆசைப்படாமல் தொண்டு செய்கிற ஒரு திருக்கூட்டம் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய உலக சிவனடியார் திருக்கூட்டம். மற்ற திருக்கூட்டத்துல முந்திரி கொட்டமா எல்லாருமே நிற்பாங்க, இங்க கடைசியில தொண்டர் இருக்கிறாங்க, ஓரமாக தொண்டர் நிற்கிறாங்க. இதுதான் உலக சிவனடியார் திருக்கூட்டம். இதுல யார் தலைவன் தெரியுமா? உள்ளே உட்கார்ந்து எங்க சிவன் தான் தலைவன், எங்களுடைய அடியார்கள் தான் தலைவர்கள் அப்படிங்கிற அந்த உணர்ச்சி, அந்த தொண்டு இதுவரையிலும் எந்த திருக்கூட்டமும் செய்யாத ஐடென்டி கார்டு அடையாள அட்டை கழுத்தை தொங்கவிட்ட ஒரு திருக்கூட்டம் என்று சொன்னால் அது உலக சிவனடியார் திருக்கூட்டம். எத்தனையோ தடைகளை தாண்டி இந்த கிராம ஜனங்கள் எங்களை யாரும் எங்கேயும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க சாமி. நாங்க இந்த திருக்கூட்டத்துக்கு போறதா அந்த திருக்கூட்டத்துக்கு போறதா, எங்க போனாலும் எங்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க இந்த ஜாதின்னு ஒதுக்கி வைக்கிறாங்க, நாங்க இன்ன ஆட்கள்னு ஒதுக்கி வைக்கிறாங்க, நாங்க ஏழைன்னு ஒதுக்கி வைக்கிறாங்க, நாங்க பெரிய பணக்காரங்கன்னு ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு நிறைய புகார் ஏற்கனவே வருது. அந்த புகாரெல்லாம் இல்லாம நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உலகத்துல இந்தியாவில தமிழ்நாட்டுல எந்த மூலையில பிறந்திருந்தாலும் சரி, நீ சிவனை நம்பி திருத்தொண்டு செய்வாயானால் உடனே உங்களை கட்டி அணைத்து உங்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கூட்டம் தான் நம்முடைய உலக சிவனடியார் திருக்கூட்டம். இதை யாரும் மறந்து விடலாகாது. இங்க நாங்க யார்ட்டையும் பணம் வாங்குறது இல்லை, இங்க நாங்க யாரையும் ஏமாத்துறது இல்லை. உலக சிவனடியார் திருக்கூட்டத்துல நான் அன்னைக்கோட சொன்னேன், எல்லா அடியார்கள்ட்டையும் சந்தா வாங்க இல்ல, நாங்க தொண்டுதான் செய்ய வருகிறோமே தவிர பணம் வாங்கினால் அது மிகப்பெரிய கெட்ட பேராக என்று சொல்லிட்டு ஒரு ரூபா கூட வாங்காம தன் சொந்த பணத்தை செலவழிக்கிற ஒரு திருக்கூட்டமாக இன்று வரையிலும் இயங்கிக் கொண்டு வருகிறது என்று சொன்னால் அது நம்முடைய உலக சிவனடியார் திருக்கூட்டத்தை தவிர வேற எதுவும் கிடையாது. நான் அதனாலதான் எந்த அமைப்புக்கும் எந்த இடத்துக்கும் நான் போறது கிடையாது. ஆனால் நான் என்னைக்குமே ஆதரிக்கக்கூடிய உலக சிவனடியார்கள் எந்த விழா நடத்தினாலும் அந்த விழாவில் நான் முதல் ஆளாக வந்து இருக்க ஆசைப்பட்டுக் கொண்டுதான் இருப்பேன். ராமநாதபுரத்திலேயே நான் சொன்னேன், நிறைய விஷயங்கள் சரி பண்ண வேண்டியிருக்கிறது, நிறைய விஷயங்கள் நிறைய விடயங்கள் நாம் சரி பண்ண வேண்டியிருக்கிறது. நம்முடைய நோக்கம் இதுவல்ல. எங்களுடைய நோக்கம் சைவ புரட்சி, எங்களுடைய நோக்கம் ஏழை அடியார்களை காப்பாற்றுவது, எங்களுடைய நோக்கம் சிவாலய திருப்பணியை மேற்கொள்வது, எங்களுடைய நோக்கம் சிவனடியாருடைய வாழ்வாதாரத்தை உயர வைப்பதை தவிர மற்ற நோக்கம் கிடையாது.
இப்ப இங்க வந்திருக்கிற அத்தனை பேர் கிராமத்துல இருந்து வந்தவங்க, சிவனை நம்பி வந்தவங்க. ஒருத்தர் ஜடாமுடியோட சங்கு முழங்குகிறார், ஒருத்தர் தாடியோட திருச்சின்னம் முழங்குகிறார், ஒருத்தர் மார்பில் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு உடம்பெல்லாம் திருநீரை பூசிக்கொண்டு சிவபெருமான் எங்களை காப்பாற்ற மாட்டாரான்னு ஏங்கி தவிக்கிறார். அவர் வீட்டை பார்த்தா குடிசை வீட்லையும் ஓலை வீட்லையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 100 நாள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறார். சில அடியார்கள் யாசகம் வாங்கி பழைக்கிறாங்க. இத்தனை அடியார்களையும் இந்த அரசாங்கம் காப்பாற்றுறது கிடையாது. எந்த அரசாங்கமும் காப்பாற்றுறது இல்லை. ஒரு சாதாரண துப்புரவாளருக்கு ஒரு யூனியன் இருக்கிறது, சலவை தொழிலாளிக்கு ஒரு யூனியன் இருக்கிறது, கட்டடம் கட்டக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு ஒரு யூனியன் இருக்கிறது, ஒரு சங்கம் இருக்கிறது. ஏன் ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் கூட ஒரு சங்கம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் சிவத்தொண்டு செய்யக்கூடிய அடியாருக்கு ஒரு சங்கம் இருக்கிறான்னு சொன்னால் திருக்கூட்டம் இருக்கிறது. ஆனால் இது உலகளாவிய ஒரு பெரிய அரசு கூட அரசு சார்புடைய ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு அடியார் திருக்கூட்டம் என்று சொன்னால் அது நம்முடைய உலக சிவனடியார் திருக்கூட்டம் தான். நான் எதுக்கு சொல்ல வரேன், இவ்வளவு பெரிய புண்ணியம். இங்க பாருங்க, நேர சுவாமி தெரிகிறார், மூலஸ்தானம் கிருபாபுரீஸ்வரர் அருள்துறை அண்ணல். சுந்தரர் இங்கிருந்து சுவாமியை பார்த்தார், சுவாமி இந்த பக்கம் இருந்து சுந்தரரை பார்த்தார். அண்ணலும் நோக்கினார், அடிகளும் நோக்கினார். 1500 ஆண்டுக்கு முன்னால இந்த இடம் யோசிச்சு பாருங்க. நம்ம எத்தனை ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தாதான், எத்தனை ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த இடத்துல இந்த மண்ணை மிதிக்க முடியும். இந்த மண் சாதாரண மண்ணா? சுந்தரருடைய பாதம் பட்ட மண், உலகளந்த சிவபெருமானுடைய பாதம் பட்ட மண், வழக்காடிய மண், சிவபெருமான் பேசிய இடம் இந்த இடம். சுவாமி பாதரட்சையை போட்டு நடந்து வந்து பாதம் தோய நடந்து வந்த புண்ணிய இடம் இந்த இடம். இந்த இடத்துக்கு வந்தா நிச்சயமான அருள் உண்டு. கிருபைனா அருள். அதனால்தான் சுவாமிக்கு கிருபாபுரீஸ்வரர் பேரு, அருள்துறை அண்ணன். அதை சுந்தரர் பார்க்கிறார், சுவாமி கேட்கிறார் இதே இடத்துல பித்தனோமலையன். சுந்தரர் கேட்கிறார், ஏ பைத்தியக்காரா, பித்தனோமலையன். சுவாமி சொல்றாரு, பித்தனாயினும் பின்னை பேயனாயினும் எத்தனை தீங்கு சொன்னாலும் மற்றவற்றால் நானே. சுந்தரா, நீ என்ன பித்தான்னு சொல்லு, பைத்தியம்னு சொல்லு, திருடன்னு சொல்லு, எனக்கு கொஞ்சம் கூட வெட்கம், மானம், சூடு, சொரண ஒண்ணும் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு ஆசை, உன்னை கட்டி போட்டு என் பின்னாடி வந்து நிக்க வைக்கணும், அவ்வளவுதான்டா என் வேலை அப்படின்னாரு. சுந்தரர் மட்டுமா கட்டி போட்டாரு? சுந்தரருக்கு ஓலை கொடுத்தார், ஞான சம்பந்தருக்கு பாவை கொடுத்தார், நாவுக்கரசருக்கு சூளை நோய் என்கிற வயிற்று வலியை கொடுத்தார், மாணிக்கவாசகருக்கு திருவடி என்கிற காலை கொடுத்தார். நமக்கு என்ன கொடுத்தார்னு கேட்கிறோம்.
நமக்கு என்ன கொடுத்தாரு? நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம என்ன பண்றோம்? மறந்துட்டோம். சுவாமி நம்மை சுந்தரரை எப்படி ஆட்கொண்டாரோ அந்த மாதிரிதான் கஷ்டப்பட்டு ஒரு இதே மண்டபத்துல, வழக்காடு மண்டபத்துல வந்து உட்கார்ந்து சண்டை போட்டு வழக்காடி அப்படி ஓலையை கொடுத்து நீ வந்து ஆள் செய் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எங்கேயோ ஏதோ ஒரு கிராமத்துல பிறந்த நம்மை, அப்பா நீ எங்க பிறந்திருந்தாலும் சரி, என்ன குலத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நீ எந்த ஆணாக பெண்ணாக அடியாக பிறந்தாலும் சரி, சிவபெருமானுக்கு பிடிச்சு போச்சுன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கொண்டாந்து கோயில் வாசல்ல வந்து உட்கார வச்சிருவான். அப்பேற்பட்ட கருணையாளன் சிவபெருமான். அதை சொல்லுகிறார் மணிவாசகர், விச்சமின்றியே விலகி செய்குவாய், விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வச்சு வாங்குவாய், வந்தக பெரும் புலையனேனை நின் கோயில் வாயிலை பிச்சனாக்கினாய், பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய், தாம் வளர்த்ததோர் நச்சிமாமரமாயினும் கொண்டார், நானும் அங்கனே உடையநாதனே என்று சொல்லுகிறார். நானும் அங்கனே உடையநாதனே அப்படின்னு சொல்றார். அப்பேற்பட்ட இந்த புண்ணிய நாளில் சுவாமி கேட்கிறாரு, பித்தனோ மறையன் என்று சுந்தரர் கேட்டார். பித்தனாயினும் பின்னை பேயனாயினும் எத்தனை தீங்கு சொன்னாலும் மற்றவற்றால் நானே என்று சொன்னார் எல்லாம் வல்ல ஈசன். இப்ப சுவாமி இதே சபையில இங்க இருக்கிற தீர்ப்பாயம் சொல்லுகிற நீதிபதிகள் 70 பேர் உட்கார்ந்தாங்களாம் இந்த மண்டபத்துல. 70 பேர் உட்கார்ந்து ஓலையை பார்த்தார்கள். சுந்தரர் கொடுத்த ஓலை, ஈசன் வழங்கிய ஓலை, ஆரூரன் நம்பியாரூரன், அவனுடைய தகப்பன் சடையன், அவன் தகப்பன் ஆரூரன் ஆகிய இந்த வழி வழியாக இருக்கிற இந்த குடும்பம் எனக்கு அடிமை என்று சொன்னான் ஈசன். அதை தீர்ப்பாயத்துக்காரர்கள் நீதிபதிகள் அதை வாங்கி பார்த்தாங்க. நம்பியாரூரர் தோற்றி, நம்பியாரூரர் தோற்றி. அப்பா சுந்தரா, நீ இன்னையோட தோத்து போயிட்ட. அதோ அங்க நிக்கிறான் பாரு கிழவன், யாரு? திருவெண்ணைநல்லூர் பித்தன். இந்த பித்தனுக்கு நீ அடிமையா இரு. யாருக்காவது இந்த நிலைமை வருமா? காலையில கல்யாணம், கல்யாண ஆசையோட அலங்காரம் பண்ணி இன்னைக்கு மனைவியோட சினிமாவுக்கு போலாம், டூ வீலர்ல போலாம், எல்லாத்துக்கும் கொண்டு போய் காட்டலாம் நினைச்சிருந்த சுந்தரர் அப்படி நினைக்கல. இப்ப சுவாமி பார்த்தாரு. இந்த நான் அடிக்கடி சொல்ற சொற்பொழிவுல இந்த படத்துல காட்டுவான் சில பேரு, கல்யாணத்துல இதே மாதிரி கூட்டம் இருக்கும், எல்லாரும் உட்கார்ந்து இருப்பாங்க. இந்த தாலி கட்டும் போது மட்டும் இருந்துச்சு நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அப்படிமா ஒருத்தன், யாரா ஒருத்தன். இதை யாரா சொன்னார் அப்படின்னா நம்ம சுவாமி தான் காட்டி கொடுத்தார்.
கல்யாணத்துக்கு எப்ப வந்தானா சாமி? சூரியன் எழுப்புவதற்கு முன்னாலே கல்யாணத்துக்கு வந்துட்டானா. கல்யாணத்துக்கு வந்தவன் என்ன பண்றான், ஓரமா ஒரு சேரை போட்டு கையில விசிறிய வச்சுக்கிட்டு விசிறினால விசிறி கொண்டு தலையெல்லாம் ஆடுதான். ஒரு 110 வயசானா ஒரு கிழவனுக்கு எப்படி அப்படியே கைகாலெல்லாம் ஆடும், முடியெல்லாம் நரைச்சி வர போச்சு, தாடி தொங்குதான், அப்படியே அழுக்கு படிஞ்ச வெள்ளை துணிய கையில ஓட கை நடுங்குது. இப்படி யாரோ தெரியலையே, பாவம் வயசான ஆளு, பத்திரிகையே வைக்கலையே, கல்யாணத்துக்கு வந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் வீட்டுக்காரங்களும் அவருடைய மனைவியாருடைய வீட்டுக்காரங்களும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாராம். இப்ப வாங்க வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு வந்தது வேணாம். இவர் என்ன பண்ணாரு, உள்ள வரும்போது மற்றுமக்கு சோபனமாகுவ, மற்றுமக்கு சோபனமாகுவ. சுவாமி சொல்றாரு, எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும், நன்மை. நமக்கு சாதாரண காய்ச்சல் வரும், முதுகு வலி வரும், தலைவலி வரும், சுகர் வரும், ஆனா ஒருபோதும் கேன்சர் வராது, கிட்னி.